கோவை சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கோவை மாநகராட்சி 34வது வார்டு கவுன்சிலர் மாலதி கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்தார். கோவை சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்கம் சார்பாக இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன், செயலாளர் ஆனந்தன், பொருளாளர் கேசவன், நிர்வாகிகள் ரமேஷ் பாபு மற்றும் ஈஸ்வரன் ஆகியோரது தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி 34வது வார்டு கவுன்சிலர் மாலதி நாகராஜ் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினராக அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் தலைவரும் வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் கலந்து கொண்டு சுதந்திர தின விழா சிறப்புரையாற்றினார். அப்பொழுது இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து சட்ட தேவைகளையும் இலவசமாக செய்து வருகின்றதாகவும் சட்ட தேவை உள்ளவர்கள் தன்னை அணுகலாம் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த மகளிர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து சுதந்திர தின விழாவை கொண்டாடினர். தொடர்ந்து குழந்தைகளின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக அனைவருக்கும் காலை உணவு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.